ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் கடம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவு பாக்கெட் பால் சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நான் பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவு பால் பவுடர் சேர்த்து அதையும் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை பார்த்திங்கன்னா இருபது கிராம் அளவு அகர் அகர் சேர்த்துருக்கேன். இது நல்லா கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சு அளவு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெய் தடவுன அல்லது எண்ணெய் தடவுன டம்ளரில் நம்ம இந்த பாலை நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். ஊற்றிட்டு ஃப்ரீசரில் ஒரு மணி நேரம் வச்சுட்டு எடுத்துக்கலாம். சூப்பரான டேஸ்டியான பால் கடம்பும் ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.